வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப பரபரப்பாக உச்சத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். பேட் லக்காக இருந்துச்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணாலும் அது அவங்களுக்கு கைகூடி வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இப்போது நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருந்தால் கூட அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுற மாதிரி போயிட்டே இருக்குது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் நிறைய சம்பவங்கள், மறக்க முடியாத சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதில் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங், அதாவது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை நடந்த பிறகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. அது குறிப்பாக சென்னை கமிஷனராக அருண் அவர்கள் பதவிக்கு வந்த பிறகு இங்கே நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டை மிஞ்சுகிற அளவுக்கு பயங்கரமாக வேற வேற மாதிரி விரட்டி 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 பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 என்கவுண்டர்கள் நடத்தப்பட்டிருக்கு. அதாவது காவல்துறையால் இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் வந்து ரவுடிகள்னு தேடப்பட்டு வந்த நபர்கள், அதாவது இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்ச்சியாக எங்கெல்லாம் பதுங்கி இருந்தாங்களோ தேடி தேடி போய் சினிமா பாணியில் அவங்கள போயிட்டு ஹோட்டலில் அப்படி கொத்தா தூக்கிட்டு வராங்க. சீசிங் ராஜாவெல்லாம் அப்படி தான் தூக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வந்து தொடர் 3 என்கவுண்டர்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்த உடனே பாதி ரவுடி ஓடி போயிட்டாங்க, மீதி ரவுடிலாம் வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. ஐயா, அதாவது இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத ரவுடிகள் கூட பயந்து போயிட்டு காவல்துறை வந்து நம்மளை எப்படியும் போட்டுரும், கண்டிப்பாக நமக்கு வந்து தண்டனை தான் உண்டு, தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் ஆகிற காட்சிகள்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்று காலையில் நம்ம பேசுகிற டைமுக்கு இரவாயிருச்சு. அதாவது நாமக்கல் கிட்ட ஒரு சேசிங், சினிமாவை மிஞ்சுகிற அளவுக்கு சினிமா பாணியில் வந்து சினிமாவில் தான் வந்து லாரியை போலீஸ் விரட்டிட்டு போவோம் பயங்கரமாக. அப்படியே சிங்கம் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கரமாக போகும் இல்லையா, கண்டெய்னரை விரட்டிட்டு போகும் போலீஸ். அப்புறம் கடைசியில் வந்து ஹீரோ போய் அந்த கண்டெய்னரை வந்து அட்டாக் பண்ணி அதை பிடிச்சிருவாரு. அதையும் தாண்டி ஒரு பெரிய விஷயங்கள் நடக்கும். அது சினிமாவில் மட்டும் தான் நடக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நாமக்கல் கிட்ட வந்து நடந்திருக்கு. நாமக்கல்ல ஒரு அதிவேகமாக சென்ற கண்டெய்னரை காவல்துறை வந்து வாகன சோதனையில் ஈடுபட்ட காவல்துறை வாகன சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த சோதனைக்கு அவங்க நிற்காம அந்த வாகனம் வந்து எல்லாரையும் தள்ளிட்டு போகுது. அதில் போகும்போது 2 பைக் அடிக்கிறாங்க, ஒரு கார் அடிக்கிறாங்க. அந்த வாகனம் நிற்கவே இல்லை. போலீஸ் வந்து விரட்டிட்டு போகிறாங்க. அந்த மக்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. என்ன திடீர்னு வந்து போலீஸ் சைரனோட வந்து கண்டெய்னரை விரட்டிட்டு போகுது, கண்டெய்னர் அதிவேகமாக போயிட்டு இருக்கு, அதுவும் இந்த ரோட்லேயும் இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பதட்டம் அடைகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால போக முடியல அந்த கண்டெய்னரால். போய் போலீஸ் வந்து ரவுண்ட் அப் பண்ணி பிடிச்சிடுறாங்க. அந்த கேபின்குள்ளே வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க. 5 பேரில் வந்து டிரைவரை பிடிச்சி இறக்கி 5 பேரையும் வந்து அதுக்கு முன்னாடியே பொதுமக்கள்கிட்ட தர்மடி வாங்குறாங்க.
பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுல பார்த்தீங்கன்னா ஓகே பிடிச்சாச்சு. அந்த 4 பேரை வண்டியில் ஏற்றிக்கிறாங்க. ஒரு ஆள் அதில் வந்த ஒரு ஆளையே வச்சு போலீஸ் வண்டியில் ஏற்றிக்கிட்டு மறுபடியும் வந்து முன்னாடி போலீஸ் பின்னாடி போலீஸ் கண்டெய்னர் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு பின்னாடியிலேருந்து சத்தம் கேட்குது. சத்தம் கேட்ட உடனே என்னடா சத்தம் கேட்குதுன்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு டிரைவரை கூப்பிட்டு பின்னாடி திறக்க சொல்கிறாங்க. அப்படி திறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்குது. அங்கேருந்து வந்து ஒரு 2 பேர் குதிச்சு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதாவது கண்டெய்னர் பின்னாடி உள்ளே இருந்து ஒருத்தன் பை ஒரு பெரிய பேக் ஒன்று வச்சுட்டு ஓட பார்க்குறான். போலீஸ் விரட்டிட்டு போகுது. அங்கே நடந்த ஸ்ட்ரகிளில் ஒருத்தன் வந்து போலீஸை தாக்குறான். அவன் திருப்பி வழக்கமாக போலீஸை தாக்கினா போலீஸ் திருப்பி அடிக்கும்ல, திருப்பி அடிக்கிறதுக்கு பதிலாக திருப்பி வந்து போலீஸ் சுட்டுருது. அதில் ஒருவன் வந்து செத்து போயிடுறான். இன்னொருத்தன் பணப்பையோட தப்பிக்க பார்க்குறான். அவன் வந்து போலீஸை மறுபடியும் அட்டாக் பண்ணுறான். பணப்பையை போட்டுட்டு ஓட பார்க்குறான். அவனை வந்து வேறு வழி இல்லை, அவன் வந்து முக்கியமான நபர்ன்றதுனால, ஏன்னா பணப்பை அவனை தான் இருக்குது, பிடிக்க அவனை வந்து காலில் சுட்டுறாங்க. ஒருவர் சுடப்பட்டார், ஒருவர் கொல்லப்பட்டார். இது ஒரு என்கவுண்டர். இது வந்து தமிழ்நாடு முழுக்க மட்டும் பரபரப்பை ஏற்படுத்தலைங்க, இது கேரளாவிலும் பெரிய பரபரப்பு. இந்த தகவல் கிடைச்ச உடனே திருச்சூர்லேருந்து போலீஸ் வந்து இங்கே கிளம்பி வராங்க. ஏன் திருச்சூர் போலீஸ் வந்து இங்கே கிளம்பி வராங்க அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு எங்கள் ஊரில் கேரளாவில், குறிப்பாக எஸ்பிஐ ஏடிஎம்களை குறிவைத்து ஒரு கும்பல், வடமாநில கும்பல் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. நாங்கள் நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு ஒரு கும்பல் கொள்ளையடிச்சிருக்காங்க. அதிகாலையில் அந்த கும்பல் காரில் வந்து கொள்ளையடிச்சிட்டு அவங்க வந்து தப்பிச்சு தமிழ்நாடு பக்கமாக தான் வராங்க. ஸோ நீங்கள் அதை அலாட் பண்ணுங்கன்னு சொல்லி திருச்சூர் காவல்துறையிலேருந்து தமிழ்நாடு பார்டரில் இருக்க காவல்துறைக்கு தகவல் வருது. மாவட்ட காவல்துறை வந்து எல்லா பக்கமும் அலாட் பண்ணுறாங்க. இந்த தகவல் நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சினிமாவை மிஞ்சுகிற சேசிங் காட்சிகள்லாம் இணையம் முழுக்க கொட்டி கிடக்குது. வாட்ஸ்அப்லலாம் நிறைய வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இந்த சம்பவத்தில் நமக்கு வந்து தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே கேஸ் கட்டிங் வெல்டிங் மூலமாக அங்கே வந்து ஏடிஎம் மிஷினை உடச்சி அவங்க கொள்ளடிச்சிட்டு வந்து அந்த காசெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இவங்க வந்து அந்த காரில் தப்பிச்சு வந்து காரை அந்த கண்டெய்னருக்குள்ளே ஏற்றிக்கிட்டு, எவ்வளோ சினிமாவை மிஞ்சுற விஷயம்தான் இதெல்லாம். காரில் வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு காரை தூக்கி கண்டெய்னரில் ஏற்றிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கண்டெய்னர் புறப்பட்டு போச்சுன்னா யாருக்கு என்ன தெரியும்? கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இந்த திட்டமிட்டு இவங்க வந்து பல முறை இப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. இனி போலீஸ் விசாரணையில் தான் தெரிய வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்திருக்காங்க. திருச்சூர் காவல்துறை முதல்ல காரில் கொள்ளையடிச்சு தப்பிக்கிறாங்கன்னு சொன்ன அதே போலீஸ் திரும்ப ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அவங்க காரில் வரல, அந்த காரை ஒரு கண்டெய்னரில் ஏற்றிக்கிட்டு கண்டெய்னர் தான் வருது, நீங்கள் கண்டெய்னரை ஃபாலோ பண்ணுங்க, கண்டெய்னரை பிடிங்க, ஏன்னா கண்டெய்னருக்குள்ளே தான் காரை வச்சுட்டு மறைத்து வராங்க, காரை நாங்கள் சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க தகவல் கொடுத்த உடனே அப்போ தான் நம்ம போலீஸ் அலர்ட் ஆகி எல்லா பக்கமும் வந்து நிற்கிறாங்க. அப்படி பிடிக்க போய் தான் இந்த என்கவுண்டர் சம்பவம் நடந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ சமீபமாக இந்த ஒரு மாதத்துக்குள்ள 2 மாதத்துக்குள்ள கிட்டத்தட்ட 4 என்கவுண்டர் நடந்திருக்கு. இந்த 4 என்கவுண்டர் ப்ளஸ் ஒரு துப்பாக்கி சூடு.
அதை காலில் அடிபட்டிருக்கு ஒருத்தனுக்கு. ஆக மொத்தம் காவல்துறை வந்து பயங்கர பரபரப்பாக தப்பு பண்ணுறவங்க, சமூக விரோதிகள், கொள்ளக்காரன், திருடன், திருட்டு பையன், இந்த மாதிரியான குற்ற செயல் ஈடுபட்ட எல்லாரையும் தேடி தேடி பிடிச்சி வேட்டையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், ஏதாவது ஒரு சம்பவம் வந்து நம்ம அறியாமே நம்ம எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு சம்பவம் அதோட ரிலேட்டடாக வந்ததுன்னா அது அவங்களுக்கு சாதகமாக மாறிடும் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து ரியல் போலீஸ் வந்து ரியலாகவே என்கவுண்டர் பண்ணிட்டு இருக்காங்க அங்கங்கே. இது வரைக்கும் 4 என்கவுண்டர் நடந்துருச்சு. Real Encounter அப்படின்னு சொல்லி சினிமாவில் வந்து என்கவுண்டர் படம் ஒன்று இப்போ வரப்போகுது, vettaiyan, rajinikanth உடைய படம். இதில் என்கவுண்டர் பண்ணக்கூடிய போலீஸ் அதிகாரி அவர் என்ன மனநிலையில் இருப்பார், அதற்கு எப்படி தன்னை தயார்படுத்திப்பார், எப்படி போய் ஒரு என்கவுண்டர் பண்ணிட்ட பிறகு அவர் எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவார், அந்த என்கவுண்டர் சம்மந்தப்பட்டதை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்கவுண்டர் நடந்துட்ட பிறகு, ஒரிஜினலாக என்கவுண்டர் நடந்த பிறகு அந்த காவல்துறை அதிகாரி மீது வழக்கெல்லாம் போடுவாங்க. வழக்கு போட்டு அவங்க வந்து தற்காப்புக்காக சுட்டிருப்பாங்க, இல்லை அவங்க ஏதோ ஒரு காரணம் அங்கே இருந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் வழக்காக போட்டு அது நீதிமன்றத்தில் அவங்களுக்கு மேலே அவர் ஒரு துறை ரீதியான நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படும். ஒருவேளை அது வந்து திட்டமிட்ட விஷயம்னா அவங்க வேலையே போயிடும். ஆனால் அரசாங்கம் சில முடிவுகள் எடுக்கும்போது அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு பக்கம் வேலை போகிற ஆபத்தும் இருக்குது, இன்னொரு பக்கம் டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கிற மகிழ்ச்சியும் இருக்குது. அப்படி என்கவுண்டர் மூலமாக டபுள் ப்ரொமோஷன் பெற்றவர் தான் நம்ம ஏடிஎஸ்பியாக இருந்து ரிட்டையர்டான வெள்ளத்துறை. பல அதிகாரிகள் அந்த மாதிரி என்கவுண்டரில் இருக்காங்க. இது வந்து ரியலாக நடக்கிற போலீஸ் அந்த துறையில் நடக்கிற என்கவுண்டருக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள், என்கவுண்டருக்கு தயாராகிற அதிகாரிகள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம். இப்போ நம்ம vettaiyan படத்தில் rajinikanthனுடைய அந்த கதாபாத்திரம், அந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் கதாபாத்திரமும் இப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, ஒரு போலீஸ் அதிகாரி என்கவுண்டருக்கு தன்னை எப்படி தயார்படுத்திப்பாரு, தயார்படுத்திக்கிட்ட அதிகாரி என்கவுண்டர் பண்ணிட்ட பிறகு என்ன மனநிலையில் இருப்பார், அவர் எப்படி அந்த வழக்குகளை எதிர்கொள்வார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் rajinikanthுக்காக இந்த கதையில வந்து சேர்த்திருக்கிறதா அந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேலே வந்து ஒரு வார இதழுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் வந்து படம் வேட்டையன்னு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. என்கவுண்டர் படம்னு சொல்லும் போது ஒரு பெரிய பரபரப்பு தொற்றிச்சு. rajini படம்னா சொல்ல வேண்டியதே இல்லை, அது எல்லாரும் டெய்லி அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாடல் ரிலீஸ் ஆச்சு, ஆடியோ லான்ச் எல்லாமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளே நிறைய வீடியோ போட்டிருக்கோம்னு வச்சுங்களேன். இவங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரியே தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா என்கவுண்டரா எங்கே பார்த்தாலும் ஒரு 4 என்கவுண்டர் இருந்துச்சுன்னா மக்கள் பூரா என்கவுண்டரை பற்றியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து lyca நிறுவனத்துக்கு இந்த படத்தை, vettaiyan படத்தை அவர்களே பயங்கரமாக ப்ரொமோஷன் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெளிநாடுகளில் பயங்கரமாக ப்ரொமோஷன் போட்டுட்டு இருக்காங்க. ப்ரீ புக்கிங் பயங்கரம் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படி அவங்க ஒரு பக்கம் செலவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற ப்ரொமோஷனை விட ரியலாக நடக்கிற என்கவுண்டர் மூலமாக இந்த படத்துக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்குல்ல, அது அவர்களை அறியாமையே அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்குது. இது வந்து rajinikanth படத்துக்கு எடுத்துக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக தான் அதை பார்க்குறாங்க. இன்னும் வந்து இந்த போலீஸ் பண்ணுகிற என்கவுண்டர் எல்லாத்துக்குமே பொதுமக்களுடைய ஆதரவும் இருக்குது. அதான் பெரிய இதுல பெரிய விஷயமா பார்க்கப்படுது. கொலைகாரனா அவனை சுட்டுட்டாங்களா, ஓகே ரைட் பரவாயில்ல. முன்னாடிலாம் வந்து பரிதாபப்படுவாங்க. முன்னாடிலாம் போலீஸ் வந்து அத்துமீறல் பண்ணுது, அடக்குமுறை பண்ணுது, போலீஸ் வந்து வேணுன்ட்டே சுட்டுருச்சு, போலீஸ் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் மாறிட்டாங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த என்கவுண்டர் சம்பந்தமா இப்போ ஒரு சீசிங் ராஜாவை கொன்னுட்டாங்க, அவர் போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணிருச்சுன்னா கீழே அது செய்திகள் வந்ததுன்னா அது கீழே கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி கிட்டத்தட்ட 90% கமெண்ட் வந்து போலீஸாருக்கு சாதகமான கமெண்ட்டாக தான் வருது. அது மாதிரி வந்து அந்த திருவேங்கடம்னு ஒரு நபர், அப்புறம் தொடர்ந்து இது வரைக்கும் 3 என்கவுண்டர்கள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தொடர்ந்தே நடந்திருக்கு. இந்த பேங்க் ராபரி, பேங்க் வந்து ஏடிஎம் கொள்ளையனை சுட்டு கொன்ன விஷயத்துல இந்த என்கவுண்டர்லையும் பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய செயல்பாடுகளை பாராட்ட தான் செய்கிறாங்க. காரணம் என்னன்னா அவர்கள் இருக்கிற அழுத்தம், அவர்கள் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்றத இப்போ மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்கவுண்டர் என்பது குற்றம் செய்பவர்களுக்கான ஒரு வார்னிங்கு, இனிமே குற்றம் செய்யக்கூடாது. என்கவுண்டர் வந்து தீர்வு அல்ல, அது நிச்சயமா நம்ம வந்து அதை ஆமோதிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது. ஆனா இந்த rajinikanth படத்திலேயே சொல்ற டைலாக் என்ன சொல்றாங்கன்னா, என்கவுண்டர் என்பது கொடுக்கப்படுகிற தண்டனை மட்டும் இல்ல, அடுத்து தண்டனை, அடுத்து குற்றங்கள் செய்யக்கூடாது என்பதற்காக எடுக்கப்படுகிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்ல போய் அதுதான் பாசிட்டிவா நெகட்டிவாகவும் பயங்கர வைரலா போன விஷயம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரியல் என்கவுண்டர் நடந்துகிட்டு இருக்கிற அந்த செய்தியினுடைய தாக்கம் Real Encounter படத்துக்கு பெரிய பூஸ்டா மாறி போச்சுன்றத நம்ப முடியுதா? ஆனா நம்பித்தான் ஆகணும். இப்ப அதாவது இந்த சம்பவமும் அந்த சம்பவம் சம்பந்தம் இல்லாதது, இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதையா இருக்கலாம். எதுனா rajinikanth நடிக்கிற vettaiyan படம், அதை வந்து நிஜமாவே வந்து சினிமாவுக்காக நிறைய காட்சிகளை மிகைப்படுத்தியிருப்பாங்க, நிறைய காட்சிகளை சம்பந்தமே இல்லாம கூட சொல்லியிருப்பாங்க. வேகத்துக்காக, ட்விஸ்ட்டுக்காக, சுவாரஸ்யத்துக்காக பல்வேறு விஷயங்களை செஞ்சிருப்பாங்க. அது வந்து முழுக்க முழுக்க சினிமா. ஆனா அதுக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ரியலான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்ச உடனே இன்னும் கூடுதலான ஒரு பலமும் கூடுதலான ஒரு ப்ரமோஷனும் தானாகவே வேட்டையனுக்கு ஏற்பட்டுச்சா நம்ம என்ன அதை தடுக்கவா முடியும்? அப்படிதான் இப்போ அவங்க பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது Real Encounter Reel Encounter அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இணையம் முழுக்க தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா இந்த சினிமாவுக்கான பரபரப்புகள் போயிட்டு இருக்கும்போது நம்ம Ajith Kumar திடீர்னு ராத்திரி அவருக்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான அவருடைய எல்லா விஷயத்தையும் ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்கிறவர், அவருடைய மேலாளராக இருக்கிறவர் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. சர்வதேச கார் ரேஸ் பந்தயத்தில் அஜித்குமார் மீண்டும் கலந்துக்கிறதுக்கு தயாராயிட்டாரு. அவர் வந்து அந்த டிரைவர் சீட்டில் உக்காந்துட்டாரு, ரேசிங் சீட்டில் மறுபடியும் உக்காந்துட்டாரு. தொடர்ந்து அவர் வந்து ரேஸ் விஷயத்தை அவருடைய அந்த அகாடமி செய்ய போகுது. தகுதி வாய்ந்த ரேசர்களை கண்டுபிடிச்சு அவர்களுக்கு வந்து இந்தியா சார்பில் விளையாடுவதற்கு அவருக்கு பயிற்சி கொடுக்கறதும் அவர்களுக்கு வந்து எல்லா விதமான ஊக்கங்கள் கொடுக்கறதும் இனி எங்களுடைய வேலையாக இருக்கும். விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நாங்கள் கொடுப்போம், எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க, காத்துருங்க, நாங்கள் ஒரு நல்ல தகவலை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இரவு நேரத்தில் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டவுடனே அது இப்போ இணையத்தை பற்றிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே அவருக்கு அஜித்குமாருக்கு கார் ரொம்ப பிடிக்கும், கார் ரேஸ் பிடிக்கும், ரேஸ் கார்ஸ் நிறைய பிடிக்கும், கார் ஓட்டுறது பிடிக்கும், பைக் ஓட்டுறது பிடிக்கும், பைக் ரேஸ் பிடிக்கும். இதெல்லாம் பிடிச்சா கூட சினிமாவில் வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து எனக்கு சினிமா வேணாங்க, நான் அரசியலுக்கு போகிறேன், டாப் பயங்கர வசூல், பெரிய லெவலில் வந்து ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிற விஜய் திடீர்னு நான் அரசியலுக்கு போகிறேன்னு சொன்னோன்னே ஒரு வெற்றிடம் ஒன்று உருவாயிருச்சு. கடைசி ஒரு படம் தான் நடிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு, அந்த படத்தோட வேலைகள் தொடங்கியிருக்காங்க. இப்போ அஜித் குமாரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ விஜய் அடுத்து விட்டா அஜித் தான். அஜித் குமாரும் நான் வந்து கார் ரேஸில் போக போகிறேன், நான் அது பண்ண போகிறேன், இது பண்ண போறேன்னு இப்போ அவர் ரெண்டு படம், ஒரு படம் வந்து முடிச்சு கொடுத்துட்டாரு, இன்னொரு படம் வந்து முடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன படம் பண்ண போறாருன்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வரல. அவர் சொல்லியிருக்காரு, இவர் சொல்லியிருக்காரு அங்கே அப்படின்லாம் சொல்றாங்க தவிர அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வராததுனால அவர் என்ன பண்ண போறாருன்னு யாருக்குமே தெரியல. இதுக்கு இடையில தான் இப்போ இந்த கார் ரேஸ் விஷயம் அரசல புரசலாம் அங்கங்கே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகாரப்பூர்வமாகவே அவங்க அறிவிச்சிட்டாங்க, அவர் வந்து ரேஸ் பண்ண போறாரு, ரேஸ்ல கலந்துக்க போறாரு. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 30-34 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ரேஸ் கார் ஒன்று வாங்கியிருக்காரு அஜித்குமார் துபாயில். இன்னொரு கார் ஒன்று 9 கோடி ஏதோ சம்திங் கொடுத்து ஒரு கார் ஒன்று வாங்கினார். ரேஸ் கார் தான் வாங்கியிருக்காரு. அந்த ரேஸ் கார்களை நிச்சயமாக தமிழ்நாட்டிலோ சென்னையிலோ ஓட்டவே முடியாது, அவ்வளோதான். அது முழுக்க முழுக்க துபாய் ரோடுகளில் ஓட்டுறதுக்கு தான் அந்த கார். அதனால தான் அவர் அங்கேயே இருக்கிறதுனால காரை வாங்கியிருக்காரு. ஏதோ ஓட்டி பார்க்குறாரு, ஆசைப்படுறாரு நம்ம பார்த்தோம். சமீபத்தில் 234 கிலோமீட்டர் ஸ்பீடில் போன வீடியோலாம் வெளியில் வந்துச்சு. ஏதோ ஆசைக்கு ஓட்டுறாரு போல இருக்குன்னு நினச்சோம். நிஜமாவே மனுஷன் மறுபடியும் ரேஸ் ட்ராக்குக்கு போயிட்டாருங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து அரசியல் ட்ராக்குக்கு போயிடறான்னு போயிட்டாரு, இவர் வந்து ரேஸ் ட்ராக்குக்கு போயிட்டாருன்னா தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சோகமான நிகழ்வாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே வருவாய் தரக்கூடிய நடிகர்கள், சினிமா தேட்டருக்காரங்களுக்கு வருவாய் தரக்கூடிய நடிகர்கள். விஜய்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸ் காலகட்டத்தில் மக்களை வந்து தேட்டருக்கு கூட்டின்னு வந்தது மிகப்பெரிய பங்கு வந்து விஜய்க்கு தான் இருக்குது. மாஸ்டர் படம் வந்து நான் ஓடிடிலாம் பண்ண மாட்டேன், தேட்டருக்கு தான் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி தேட்டருக்கு கொண்டு வந்தார். அதன் மூலமாக தான் மக்கள் மறுபடியும் தேட்டருக்கு வர்றதுக்கே ஒரு மகிழ்ச்சியாக உள்ளே வந்தாங்க. அதனால அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது நம்ம. அப்படி தேட்டருக்கு புல்லிங் இருக்கிற பவர் உள்ள ரெண்டு நடிகர்களுமே ஆளாளுக்கு ஒரு ஒரு அவருடைய பர்சனல் விஷயங்களுக்கு போகும்போது நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய பேர் ஆபத்தும் மோசமான நிலைமை தான் தள்ளப்படும். நிறைய நடிகர்கள் அப்புறம் இருக்காங்க. சிவகார்த்திகேயன் இருக்கார், தனுஷ் இருக்காரு, சிம்பு இருக்காரு, rajini கமல் தொடர்ந்து நடிச்சிட்டே இருக்காங்க. அதெல்லாம் இருந்தா கூட மார்க்கெட் சேலபிள் நடிகர்களாக இருக்கிற ரெண்டு பேருமே அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறது வந்து இப்போ வருத்தமான விஷயம்தான். பார்ப்போம். ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாததுன்றது மாதிரி என்ன நடக்கும்ன்றது தெரியல. அரசியலுக்கு போன விஜய் மீண்டும் சினிமாக்குள்ள வருவாரான்னு தெரியல. ஒருவேளை அரசியல் அவர் கை கொடுக்காம அவரை கவுத்து ஊத்து விட்டுருச்சுன்னா இருக்கவே இருக்கு தொழில் அப்படின்னு சொல்லி பேக் டு the பெவிலியனா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரேஸு அவரு ஆசை, ரேஸ் ஓட்டுவார், திருப்பி சினிமாவில் நடிக்காமலாம் இருக்க மாட்டார். டெஃபினட்டாக ajith நடிப்பார். முன்னாடி இருந்த மாதிரியே தான் இப்போ இருக்கும். அடிக்கடி நிறைய படங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எனிவே வந்து இந்த பரபரப்பான நிகழ்வுகளோடு தான் தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடுது. பார்க்கலாம். வேற ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.